Hi all, welcome back to my channel Abin Alagiya Illam. இது வந்து தம்பியோட தேர்ட் பர்த்டே தான். தேர்ட் பர்த்டேங்கிறதுனால அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஆர்டர் போடலான்னு சொல்லிட்டு அவன் அடிக்கடி இந்த பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடிட்டு இருப்பான், நாட்டுக்குத்து பாட்டுக்கு. அது மாதிரியே ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. இந்த ட்ரெஸ் தான் மார்னிங் போட்டிருந்தோம். மார்னிங் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். திருவண்ணாமலைக்கு தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம். திருவண்ணாமலைக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு ச அந்த மூங்கில் துறைப்பட்டு வரையும் வந்து கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்துச்சு. அது எல்லாமே கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் திருவண்ணாமலை கோயிலில் ரீச் ஆனோம். அதுக்கே எட்டு மணிக்கு கிளம்பி பதினோரு மணி ஆயிடுச்சு அங்கே ரீச் ஆகிட்டு. கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சவங்க, என் கூட ஒர்க் பண்ணவங்க அங்கே இருந்ததுனால ஈஸியாக போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியே வர முடிஞ்சுது. சாமி கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் உள்ளார போயிருக்கேன். திருவண்ணாமலை யாரெல்லாம் திருவண்ணாமலைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. திருவண்ணாமலைக்கு போ போகணும்னு ஆசை, நான் இது வரையும் போனதே இல்லை. திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றியிருக்கேன் அப்பா கூட டுவெல்த் படிக்கும்போது. அங்கே போயிட்டு சாமிலாம் கும்பிட்டு ஒம்பது கோபுரம் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கோபுரத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த மரத்து பேரை சொல்லக்கூடாது, ஆனால் இதில் பள்ளி தெரிவாங்க, சித்தர்கள் தெரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு மோர் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு ஆயிரங்கால் மண்டபத்தை தான் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். கோயிலில் நிறையா இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு. சாமி கும்பிட்டோன்னே ரிலாக்ஸாக இருந்துச்சு. அந்த ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிறத சொல்லும் போதே ஒரு மாதிரி மன அமைதி கிடச்சிது. நார்மல் டேஸில் போனதுக்கே ரொம்ப கூட்டமாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். ஆனால் இதுவே ஒரு சனி ஞாயிறு சனி ஞாயிறு அப்புறம் கிரிவலம் டைம்லாம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும் போல். எல்லோரும் அப்புறம் அந்த அதெல்லாம் பார்த்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, தூணெல்லாம் எப்படிலாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா அப்படியே கேக் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு கேக் ஆர்டர் பண்ண இடத்துலையே போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்தாச்சு. இதுவும் என்னோடய பையனோட செலெக்ஷன் தான். ஒரு மூணு கேக்கை கொடுத்து அவன்கிட்ட எது செலக்ட் பண்ண சொன்னோமோ அவன் இதை தான் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணான். அதனால் அவனோட அவனோட இதுக்கே இந்த இந்த பர்த்டே வந்து முழுக்க முழுக்க அவனோட இஷ்டத்துக்கே விட்டாச்சு. அவன் தான் செலக்ட் செலக்ட் பண்ணான். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்பா சர்ப்ரைஸாக விசிட் பண்ணியிருந்தார். அதுதான் இதில் ஹைலைட்டே. அப்பானா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அப்பா வந்ததுக்கப்புறம் தான் கேக் வெட்டினோம். ஒரு எட்டு மணி போல் தான் கேக் வெட்டினோம். கேக் வெட்டுறதுலேருந்து அவனுக்கு ஊட்டி விடுற வரையும் அவசரம் தான். நம்மளுக்கு ஊட்டி விட்டால் போதுங்கிற மாதிரி கேக் வெட்டினா அடுத்த செகண்டே வாயில் எடுத்து வச்சுட்டான். அப்புறம் தாத்தா பாட்டி எல்லாத்துக்குமே அவனே கேக் வெட்டி கொடுக்க சொன்னிச்சு. எல்லாரும் அவனுக்கு ஊட்டி விட்டதுலேயே கேக் ஃபுல்லாக வயிறு நிறைஞ்சிருச்சு. அவன் சாப்பிடவே இல்லை நைட்டு. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நாம் பண்ண பண்ணுறது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம பெற்றவங்க நம்மளை இப்படி தானே பார்த்துருப்பாங்க அப்படின்லாம் நானும் அவரும் பேசிகிட்டு இருந்தோம். ஆமாங்க, நம்ம குழந்தைங்க நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். ஒரு சின்ன உடம்பு சரியில்லைனா கூட கொஞ்சம் கஷ்டமாயிடுது. அப்போல்லாம் நான் யோசிப்பேன், எங்கள் அப்பா அம்மா என்னை இப்படி தானே வளர்த்துருப்பாங்க, என்னை இவ்வளோ எவ்வளோ பாசமாக ஒரு சின்ன ஈ எறும்பு கூட கடிக்காமல் வளர்த்தேன் உன்னை அப்படின்லாம் சொல்லும் போது இதெல்லாம் யோசிக்க தோணுது. என்னோடய பழைய ஓல்டு மெமரிஸ், சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் எனக்கு ஞாபகம் வருது. எங்கள் அப்பா அம்மா எனக்கெலாம் எந்த குறையும் வச்சதே இல்லை. என்னை எவ்வளோ நான் கேட்காமலே எனக்கு நிறையா பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஞாபகம் வரும்போது எங்கள் அப்பா அம்மா கூட என் பையனை நான் வச்சு கேக் வெட்டும் போது அப்படியே நானே குழந்தையா மாறின மாதிரி இருந்துச்சு. அவன் கேக் வெட்டும் போது நான் நான் சின்ன வயசாக இருக்கும்போது நான் கேக் வெட்டி எங்கள் அப்பா அம்மாவுக்குலாம் ஊட்டி விட்ட மெமரிஸ்லாம் வந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். என் பையன் பர்த்டே இப்படி தான் எங்களுக்கு போச்சு. நாங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து எல்லாரோட எல்லா சொந்தங்களோடையும் உட்காந்து கேக் வெட்டி நை நான் லாஸ்ட்டாக நைட் டின்னர்லாம் முடிக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபோட்டோ ஷூட்லாம் ஆட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம்.